தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை
மற்றும் ஊராட்சி மன்ற அலுவலகம் மங்களம் கூட்டுரோடு பகுதியில் செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து மாணவர்கள் பள்ளி வேளையில், அதாவது பள்ளி மாலை வேளையில் பள்ளி மாணவர்கள் பேருந்துக்காக காத்திருக்கின்றனர். தொடர்ந்து அப்பகுதியில் நிழற்குடம் இல்லாததால் அரசு, அதாவது ஊராட்சி மன்ற அலுவலக காம்பவுண்ட் சுற்றுச்சுவர் மீது அமர்ந்து பேருந்துக்காக காத்திருந்து செல்கின்றனர். தொடர்ந்து அரசு மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இப்பகுதியில் நிழற்கூடம் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இப்பகுதியில், அதாவது மலைவாழ் மக்கள் வசிக்கும் பகுதியில் பள்ளி மாணவர்கள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 500க்கும் மேற்பட்டோர் படித்து வரும் மாணவர்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து தாயனூர், ராயநேரி, மங்களம் கூட்டுரோடு, அதாவது பல்வேறு பகுதிகளிலிருந்து மாணவர்கள் நாள்தோறும் வந்து செல்கின்றனர். பேருந்து நிழற்கூடம் இல்லாததால் மழைக்காலங்களிலும் வெயில் காலங்களிலும், அதாவது ஊராட்சி மன்ற அலுவலக காம்பவுண்ட் மீது அமர்ந்து செல்வது கடும் வேதனையை ஏற்படுத்துகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குமார்.